ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து எப்படின்னா ஹால் கபோர்டு, ரூம் கபோர்டில் அப்படியே க்ளீன் பண்ணி உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ண வந்திருக்கேன். என்னோட சேனலை அப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சிறப்பாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, நான் வந்து சுத்தமாக எல்லா திங்ஸையும் எடுத்து இந்த தனியாக எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு நான் வாருகோல் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற வாருகோலை வச்சு தான் நான் க்ளீன் பண்ணுறேன். இதுக்கு உங்ககிட்ட ப்ரஷ்ஷு கூட தனியாக வாங்கி வச்சுருப்பீங்க. நீங்கள் வந்து கபோர்ட்லாம் க்ளீன் பண்ணால் அது உங்கள் வீட்டில் இருக்குன்னா அதை வச்சே க்ளீன் பண்ணுங்க. இது வந்து மந்த்லி காலண்டர், அது ரெண்டு சைடும் மடித்து இது போல் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நான் மொத்தமாக எங்கே பார்த்தாலுமே இந்த ஷீட் போடலை. கீழே உள்ளதெல்லாம் பசங்களுக்கு கை எட்டுற மாதிரி இருக்குது, அதெல்லாம் இழுத்து இழுத்து போட்டுருதுங்க. அது வந்து ஒரு நீட்டாக வைக்க முடியல. அதனால் பசங்க போன பிறகு இப்போ வந்து ஹாலிடேவுக்காக வந்திருக்காங்க. அதனால் அதை வந்து நீட்டாக வைக்க முடியல. அதுங்க கிழிச்சு தூக்கி போட்டுருங்க விளையாடுறேன்னு சொல்லிட்டு. அதனால் அதுங்க கைக்கு எட்டாத தூரம் மட்டும் அந்த ரெண்டு ஷீட் போட்டு மடக்கி வச்சுருக்கேன். நீங்கள் கீழேயும் போட்டு நல்லா நீட்டாகவே இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்க. இந்த ரெண்டு ஷீட் மட்டும் போட்டிருக்கேன். இது மேலே இருக்கிற இந்த பூச்செடிலாம் இருக்குது பாருங்கள், பூலாம் வந்து டெக்கரேஷனுக்காக வாங்கி வச்சுருக்கிறது இந்த ஃப்ளவர்லாம். இதெல்லாம் நான் என்ன பண்ணேன்னா, சர்ஃபு தூளில் வந்து சர்ஃபு தூள் கொட்டி நம்ம வந்து தண்ணி எப்பொழுதும் துணிக்கு ஊற வைக்கிற மாதிரி அதை ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணி காய வச்சுட்டது தான் அது. அந்த டெக்கரேஷன் பண்ணுற பூ வந்து க்ளீன் பண்ணுறதை வந்து இன்னொரு வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னென்னா, மேலே உள்ள கபோர்டில் உள்ள ஃபோட்டோஸ், இதெல்லாம் எங்கள் அக்கா ஃபோட்டோ, அதெல்லாம் அங்கங்கே டஸ்ட்டாக அப்படியே படிஞ்சிருந்துச்சு. அதெல்லாம் நான் க்ளீன் பண்ணி அதையும் ஒரு பக்கமாக வச்சுட்டேன். அது வந்து பக்கத்தில் தங்கச்சி, இந்தாண்ட இருக்கிறது அக்கா. அதெல்லாம் அங்கே க்ளீன் பண்ணி அப்படியே மேலே வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா, வாட்டர் பாட்டில் வந்து நிறைய வாட்டர் பாட்டில் அதெல்லாம் சும்மா தொடச்சி அப்படியே ஒரு பக்கமாக வச்சுட்டேன் நீட்டாக. ஏன்னா அதில் நிறைய டஸ்ட்டு படிஞ்சிச்சு. மண் வெளியில் போகிற ரோட்டில் போகிற பக்கத்துலேயே மெயின் ரோடு, அதில் வண்டிலாம் போகிற மண் வந்து படிஞ்சு நிறைய அப்பப்போ அதிகமாக தூசி படிஞ்சிடும். அதெல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு பக்கமாக வச்சாச்சு. வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கிறது வந்து அக்கா, பெரிய அக்காவோட பையன், ரெண்டாவது பையன் கௌஷிக்கு, அவன் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்காரு. அப்புறம் கேமராமேன். முடிஞ்ச அளவுக்கு எடுறான்னு சொன்னால் 6th தான் படிக்கிறான், இருந்தாலும் நான் முடிஞ்ச அளவுக்கு எடுடான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கான். ஹால்லாம் க்ளீன் பண்ணிட்டு ரூமில் ஒரு கபோர்டு க்ளீன் பண்ணாமல் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஏற்கனவே மேலே உள்ள கபோர்டெலாம் க்ளீன் பண்ணி ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அடுத்தது கீழ் கபோர்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருந்துருந்துச்சு. அதனால் அங்கங்கே டப்பிலாம் பசங்கள்லாம் எடுத்து மேக்கப் பண்ணுறது, ட்ரெஸ் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறதுனால அங்கங்கே கலைஞ்சி கிடந்துச்சு. அதையும் நான் எடுத்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு, பசங்கள்லாம் கொஞ்சம் வெளியில் ஊருக்கு போயிடுச்சுங்க. அதனால் நான் வந்து ஒரு ஒன்றா நீட்டாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் எடுத்து ஆர்டராக வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து ஏற்கனவே அக்கா க்ளீன் பண்ணி ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், இந்த கபோர்டு க்ளீன் பண்ணி. இதுக்கப்புறம் பசங்கள்லாம் போனதுக்கு அப்புறமா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீட் பண்ணலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் எங்களுடைய பேக்கு திங்ஸ்லாம் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அதை ஆர்டராக வந்து அடுக்க ஆரம்பிச்சிட்டேன் கீழ் கபோர்டில். ஆர்டராக அடுக்கிட்டு அதுக்கப்புறம் என்னென்னா, கிச்சனில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அந்த வேலையும் அப்படியே பார்த்துக்கிட்டே நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணினேன். நான் எப்போதுமே வந்து ஆன்லைனில் பேம்பர்ஸ் ஆர்டர் பண்ணுவேன். அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். லூஸில் வாங்கினா அதிகமாக போகும் உங்களுக்கு ரேட்டு. அதனால் வந்து நான் பேம்பர்ஸ் வந்து ஆன்லைனில் தான் வாங்குவேன். 400 சொச்சம் தான். அதில் வந்து 82 பீஸ் இருக்கும். அதனால் அதை வாங்கி எப்பொழுதும் பாப்பாவுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து பேம்பர்ஸு அப்படி பேக்கேஜை மொத்தமாக வாங்கினது. இப்போ பாருங்கள், இது ஒன்று ஓரளவு நான் நீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்னென்னா, ஹாலையும் நீட் பண்ணியாச்சு. ஹாலையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு லைக்கும் போட்டு விட்ருங்க.
அடுத்தது என்னென்னா ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி இருக்குது. இதை கொஞ்சம் ஒரு நாள் க்ளீன் பண்ணி இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணலை, இது க்ளீன் பண்ணி 1 மந்த் இருக்கும். மேலே மட்டும் லைட்டாக தொடச்சி விட்டுடலாம் அப்படின்ட்டு தொடச்சி விட்டேன். இன்னொரு நாள் வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போதைக்கு லைட்டாக மேலே உள்ளட்டமாக சும்மா தொடச்சி விட்டாச்சு. தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டுனா கிச்சனில் கபோர்டெலாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பக்கத்துலேயே கிச்சன் வந்து க்ளீன் பண்ணி அது வந்து எப்படியும் ஒரு ஒன் வீக் இருக்கும். அதை க்ளீன் பண்ணி அதையும் அப்படியே க்ளீன் பண்ணி உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணலான்ட்டு இது சுத்தமாக தொடச்சி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா பக்கத்துலேயே கபோர்டு, அந்த கபோர்டையும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அந்த கபோர்டில் என்னென்னா நம்ம அடிக்கடி இந்த கடுகு வெந்தயம் அதெல்லாம் எடுக்கிறோம் இல்லையா, எடுத்து எடுத்து வைக்கிறது, டீ தூள் இது மாதிரி கொட்டி தூள்லாம் கொட்டி இருந்துச்சு, மிளகாத்தூளெல்லாம், அதெல்லாம் அப்படியே சும்மா தொடச்சி எடுத்தாச்சு. தொடச்சி எடுத்துகிட்டு என்ன பண்ணேன், அது கடையில் நியூஸ் பேப்பரு இது ஒரு 10 ரூபாய்க்கு நான் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். 10 ரூபாய்க்கு ஒரு ஓரளவு கொடுப்பாங்க.
அதை வந்து அப்படியே கபோர்டு அளவுக்கு நம்ம நீட் பண்ணி அப்படியே மடக்கி வச்சுக்க வேண்டியது தான். அது நல்லா நீட்டு லாங் தான். நம்ம கபோர்டு அளவுக்கு அதை மடக்கி எடுத்துக்கிட்டேன். மடக்கி இந்த அளவுக்கு மடக்கி வச்சுக்கோங்க. மடச்சி எடுத்துட்டு நல்லா நல்லா டைட் பண்ணி அந்த மடக்கின இடத்த வந்து நல்லா ரஃப்பாக அழுத்தி அமுக்கி விட்டுக்கோங்க. அமுக்கி விட்டுட்டு இந்த பக்கமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள், அதை இந்த அளவுக்கு நான் அளந்து எடுத்துருக்கேன். அளந்து இந்த அளவுக்கு நல்லா டைட் பண்ணி இப்படி மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கி விட்டுட்டிங்கன்னா அழகாக அப்படியே நிற்கும். நீங்கள் இப்போ மேலே வந்து நம்ம வெயிட்டு வைக்க வைக்க நல்லா படிஞ்ச மாதிரி ஆகிடும். ஃபஸ்ட்டு தூக்கி தூக்கிட்டு தான் நிற்கும், கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நீங்கள் வச்சு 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 எடுக்க எடுக்க நல்லா படிஞ்சிடும். நல்லா இதெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படியே இது வந்து கடுகு டப்பா, வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் வைக்கிற டப்பா, அதையும் கொஞ்சம் நல்லா தொடச்சி எடுத்துட்டு 2 நாளுக்கு முன்னாடியே இதை க்ளீன் பண்ணி கழுவி காய வச்சாச்சு. காய வச்சது தான். இருந்தாலுமே ரோட்டு சைடுங்கிறனால வண்டிலாம் போய் வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் மண் வந்து ஜன்னல் ஓரமாக இருக்கிறதுனால மண் அதிகமாக படுது. அதை வந்து நல்லா சும்மா காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்து அப்படியே ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சாச்சு. நீங்கள் வந்து வீக்லி ஒன் டைம் இது செஞ்சால் போதும், சூப்பராக இருக்கும். கிச்சனாகட்டும், நம்ம வந்து ஹாலாகட்டும், ரூம் ஆகட்டும், பார்க்கும்போதே நல்லா நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ வந்து எல்லாமே ஆர்டராக அடுக்கி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை நீங்கள் கண்டினியூவாக செஞ்சாவே நீட்டாக இருக்கும். இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து டெய்லி ப்ராசஸாக கண்டிப்பாக செய்ய முடியாது. இதை வந்து வீக்லி ஒன் டைம் நீங்கள் கண்டினியூவாக செஞ்சீங்கன்னாவே வீடு நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், கீழ் கபோர்டில் வெங்காயம், பூண்டு, பருப்பு ஐட்டம், புளி இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கிற இடம், இதையும் நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். தொடச்சி எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் இருக்கிற பேப்பரை அங்கே மடக்கி போட்டு அங்கேயும் நல்லா நீட் பண்ண ஆரம்பிச்சு. இது பையன் கொல்லையில் விளையாண்டுட்டு இருக்கான். அம்மா அன்றைக்கி சிக்கன் எடுத்து வந்தோம் சமைக்கலாம் அப்படின்ட்டு அம்மா வந்து சிக்கனை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பசங்களாம் விளையாண்டுட்டு இருந்துச்சு கொல்லையில். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டுனா ஃப்ரிட்ஜு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரிட்ஜு பாருங்கள். இந்த ஃப்ரிட்ஜு உங்களுக்கு க்ளீன் பண்ண வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ண வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ஈஸியான மெத்தடில் எப்படி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலான்னு உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ எல்லாம் இந்த கபோர்டெலாம் க்ளீன் பண்ணாச்சு. இது கிச்சன் கபோர்டு இந்த அளவுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. நீங்களும் கண்டினியூவாக இதே போல் வீக்லி ஒன் டைம் கண்டிப்பாக இதை வந்து சுத்தம் பண்ணி பாருங்கள், நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கிச்சனை வந்து துடைக்க ஆரம்பிச்சு. கிச்சன் வந்து நான் எப்பொழுதும் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், என்னென்ன போட்டு நான் அதை வந்து நான் க்ளீன் பண்ணி பண்ணுவேன் அப்படின்ட்டு. அந்த மெத்தட் தான் நான் எப்பொழுதும் இப்பயும் க்ளீன் பண்ணியிருக்கேன். அதை நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. சமைச்சிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணியாச்சு.
பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து டீ போட்டு குடித்தோம். அந்த பாத்திரத்தை கையோடு இந்த மாதிரி கழுவி கவுத்து வச்சுருவேன். நான் அப்பப்போ மொத்தமாக சேர்த்து வச்சுக்கிட்டுலாம் கழுவ மாட்டேன். அதுக்கப்புறம் வாஷ் பேஷன் சிங்கியும் அதே போல் மெத்தடில் நான் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி தொடச்சாச்சு, சுத்தமாக தொடச்சி எடுத்தாச்சு. அந்த கழுவுன பாத்திரத்தெல்லாம் தண்ணி வடிஞ்சது மேலே அப்படியே ஆடுற அந்த பாத்திரத்தெல்லாம் அடுக்கி வச்சாச்சு. அவ்வளோதான், இந்த இன்றைக்கி உள்ள வேலை முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.